இப்போ இதில் நிற்கிறது ஆனையிறவு பகுதி தான். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கேடி பாரதி. நாங்கள் இன்றைக்கு நிற்கிறது வந்து தாளையடி உடுத்துறையை தாண்டி நான் இப்போ கிளிநொச்சிக்கு போய் கொண்டிருக்கிறேன். இந்த போகிற பாதையில் இந்த மழையால் என்னென்ன பாதிப்பு இருக்குது, என்ன நடந்திருக்குன்றதையும் காட்டப்படுறேன். அது மட்டும் இல்லாமல் நான் வரக்குள்ள ஆனையிறவில் ஒரு பாரிய ஒரு விபத்தை நான் பார்த்தேன். அந்த விபத்தில் வந்து சொல்லக்கூடாத, உண்மையில் செய்யக்கூடாத ஒரு செயலை ஒருத்தர் செய்துட்டு போயிட்டார், ஒரு வாகனக்காரர். அந்த அதில் வந்த ஒரு குடும்பத்தை, அதாவது ஒரு பெண்ணும் ஆணும் வந்த ஒரு குடும்பம் வந்ததை தட்டி விட்டுட்டு அவர் நிற்காமல் போயிட்டார். உண்மையில் ஒரு ஆபத்தானது சூழல்களுக்கு இந்த இப்படியான வேலைகளை செய்யாதீங்கன்னா, மழை வெள்ளம், மழை காலத்தில் வந்து முன்னுக்கு வர பைக்கே தெரியாது. அப்படியான நேரங்களில் வந்து நீங்கள் இப்படி தட்டி விட்டீங்கன்னா காயங்களுடன் உண்மையில் அது அதிர்ஷ்டவசமாக அவை உயிர் தப்பிட்டினம். இப்படியான செயல்களை நிறுத்தணும். இந்த காணொலிக்கு அதெல்லாம் நான் அடக்கியிருக்கிறேன். முழுமையாக காணொலியை பாருங்கள். எங்களோட காணொலிக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வா காணொலியை ஃபுல்லாக பார்ப்போம். மழை பெய்து கொண்டே இருக்குது. மழை விட எல்லா மக்களும் பயத்தில் நிற்கணும். அதை விட பஸ்ஸுகள் வந்து பாருங்கள், இதில் போய் கொண்டு இருக்குது. பஸ்ஸும் எங்கே போகிறேன்னு தெரியாமல் திரும்ப இல்லாமல் ஒரு ஆளை இறக்கணும், ஒரு அம்மாவையோ அக்காவையோ இறக்கினோம். ஒரு பய உணர்வோடு தான் மக்கள் எல்லாம் பயந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு மழையும் காற்றும் வந்து பயமுறுத்தி கொண்டிருக்குது எல்லாரையுமே. அந்த அளவுக்கு வந்து காற்றடிச்சு கொண்டிருக்குது. அதால் வந்து மக்கள் போகிறது பயணிக்கிறது யோசிச்சு தான் போய் கொண்டிருக்கிறோம். எல்லாமே யோசிக்காத அளவுக்கு காற்று மழையும் வந்து வந்து கொண்டிருக்குது. அப்படியான சூழலாக இருக்குது. அதெல்லாம் பார்க்கறதுக்கு பயமாக இருக்குது பாருங்க. கடும் மழை, கடும் மழை பெய்து கொண்டிருக்கு. மழை தான் சரியான மழை இந்த இடத்துல. பகுதியை பாருங்க எப்படி இருக்கு. மழை பெய்து கொண்டிருக்குது, கடும் மழை பெய்து கொண்டிருக்குது. இப்போ வந்து எங்களுக்கு இப்போ வந்து இப்போ நார்மலாக மழை தூர வலிக்கிட்டாலும் எதுவுமே தெரியாத அளவுக்கு ஒரு இருள்மயமான ஒரு இருண்ட நிலம், ஒரு இருண்ட வானம் போல ஒரு கருமையான ஒரு வானம், அந்த கரும் வானமாக தான் இருக்கு. இந்த இடமெல்லாம் வந்து எதுவுமே தெரியாத அளவுக்கு தான் இருக்குது. அந்த அளவுக்கு மோசமான நிலை இப்போ நிலவி கொண்டிருக்குது. நாங்கள் இப்போ உடுத்துறை தாளையடி பகுதியால் போய் கொண்டிருக்கிறேன். வானத்தில் எதுவுமே தெரியாத அளவுக்கு தான் இப்போ இருக்குது நிலப்பாடு. மக்கள் எப்பயும் அவதானமாக இருக்கணும். ஏனென்றால் இந்த வானம் இந்த இப்படித்தான் வந்து சுனாமி காலத்துக்கேயும் இருந்தது. சுனாமி அடிக்கிற டைம்களுக்கையும் காலநிலை வந்து இப்படித்தான் இருந்தது. இந்த இடத்துல பாருங்க, இப்படி தண்ணி நிற்குது. இப்படி இருப்பழுக்க தண்ணி. இதில் ஒரு பாடசாலை இருக்குது. பாடசாலை வளாகத்துக்கு முன்னால் போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க. இதில் பாடசாலை, இந்த பாடசாலையில் படித்தாக்கள் தான் சொல்லுவேன், தாளையடி பாடசாலையில்.
லைட் போட்டு தான் போகிறாங்க. அந்த அளவுக்கு நிலைமை இருக்குது என்றால் பகல்லே ஒரு இருள்மயமான ஒரு சூழல், எதுவுமே தெரியாத ஒரு இருள்மயமான ஒரு சூழலில் தான் இந்த இடம் இருக்குது. இப்போ மருத்துவமனை இல்லை, இது வந்து ஏஜிஎஸ் பிரதேச செயலகம் தாளையடி வந்து ஆழியோட பிரதேச செயலகத்துக்கு முன்னால் போய் கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் நிலைமை எப்படி இருக்கான்னு சொல்லி. இல்லை பிஎஸ் இருக்குது, எல்லாம் லைட் போட்டாங்க. இரவாயிட்டுன்னு தான் சொல்லணும். இன்னொரு இடம் நான் உங்களுக்கு காட்டலாம் நினைக்கிறேன், இந்த இடம் எப்படி இருக்குன்னு சொல்லி. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓரளவு புரிஞ்சு கொள்வீங்க இந்த இடம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதில் வந்து புதுக்காட்டு சந்தி, பருத்தித்துறை ரெண்டு போட்டும் இதில் போட்டிருக்கிறாங்க. இதில் வந்து ஒரு சந்தி. ரைட், இரவு போல இருக்குது பார்க்க எனக்கு. அப்படியா ஒரு நிலப்பாடு. இந்த இடம் எப்படி இருக்குது, இந்த நிலம் எப்படி இருக்குது என்றெல்லாம் பாருங்க. மழை வந்து எவ்வளோ கரைச்சல், மழை வாரதால் எவ்வளோ பிரச்சனை இருக்குன்றது இப்போ தான் நாங்கள் புரிஞ்சு கொள்வோம். என்னென்னா ஒரு நேரம் வந்து வயல் விதைப்பு காலத்துகளில் வந்து மழை இல்லையே, மழை பெய்ய இல்லையே என்று யோசிக்கிற காலம் இருந்தது. விவசாயிகள் எல்லாம் தங்களுக்குள்ளே தாங்கள் காய்ச்சி கொண்டது விஷயமும் எங்களுக்கு தெரியும். ஆனால் இப்போ மழை இல்லை, என்ன செய்கிற, பயிரெல்லாம் காய போகுது, முளை எலும்பு இல்லையே, அடுத்தது முளை எலும்பின் அது வந்து கருக போகுது என்று சொல்லி எல்லாருமே ஏங்கி கொண்டிருந்தவங்க திடீரென வந்த மழை எல்லாத்தையுமே தூக்கி போட்டு மாற்றி விட்டது. அந்த அளவுக்கு மழை வந்து நிறைய மக்களை வந்து நடுத்தருவுக்கு கொண்டு வந்தது அந்த வெள்ளப்பெருக்கு. அதை போல் அது வந்து அன்றைக்கு வந்து ஒரு 100 மில்லிமீட்டர் மழை என்று சொல்லிங்கன்னா இப்போ வாரது 600 மில்லிமீட்டர் மழை பெய்யும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்குது.
கேமராவில் தண்ணி பட்டதால ஒரு கரையில் வந்து ஒரு கலரை ஒரு கரண்ட் அடிக்குது பாருங்க உங்களுக்கு. இப்போ நாங்கள் வந்து நான் நினைக்கிறேன் இப்போ ஒரு 7, 6:30 7 மணி இந்த நிலப்பாட்டில் இருக்குது வானத்தின் இது. அந்த அளவுக்கு மழையின் தாக்கம், கருமேகத்தின் தாக்கம் இருக்குது. சரி, இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு வந்து கிளிநொச்சி வரைக்கும், கிளிநொச்சி எப்படி இருக்குது, தாளையடி எப்படி இருக்குது, உளுத்துறை எப்படி இருக்குன்றதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். கடல் வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த கடல் வீடியோ தாக்கத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. சரி, தொடர்ந்து வாங்க, அங்கால எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பகுதியிலேயும் வந்து கூடுதலாக இப்போ மழை வீழ்ச்சி இருக்குது. மழை பெய்து கொண்டே இருக்குது. மழை பெய்கிறதால வந்து கேமராவில் வந்து தண்ணி படுறதால முன்னுக்கு ஒரு மங்கல் நிலைமை ஏற்படுறது உங்களுக்கு தெரியும். பார்க்க நீங்கள் காணொலியில் பார்க்கக்குள்ள யோசிப்பீங்க, இடையில என்ன சடாரன்ற ஒரு இடத்துல வந்து ஒரு இதம் இருக்காண்டு. அது வந்து கேமராவில் வந்து தண்ணி படுது. அந்த தண்ணி படக்குள்ள அந்த இடத்துல கேமராவில் வந்து உங்களுக்கு அது காட்டும் ஒரு கலர் வித்தியாசமான கலராக காட்டும் அந்த இடத்துல. இப்போ நான் கேமராவை கையில் பிடிச்சி கொண்டு ஒரு கையெல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு இந்த இடத்த வந்து நீங்கள் பார்க்கணுன்றதுக்காக. இது வந்து புதுக்காட்டுக்கு சந்திக்கு போகிற பாதை. தாளையடியிலேருந்து புதுக்காட்டு சந்திக்கு நான் இப்போ போய் கொண்டிருக்கிறேன். போய் கொண்டிருக்கக்குள்ள தான் இப்படி இருக்குது. இருந்தாலும் கையை பறிக்குது எனக்கு காற்று. கட் பண்ணி கட் பண்ணி தான் நான் எடுக்கணும். இது வந்து ஒரு இடையில இருக்கிற கிராமம். இது என்ன கிராமம் எனக்கு தெரியலை, நான் பார்த்து சொல்கிறேன். முகாவில் என்ற இடத்துக்கு வந்துட்டேன். முகாவில் 3 கிலோமீட்டர் போட்டுருக்காங்க. அப்போ முகாவில் இல்லை இது. இந்த பாதைக்கால முகாவில் 3 கிலோமீட்டர் போகணுமென்று போட்டு கிடக்கு. அப்போ இது முகாவில் இல்லை, இது வேறு ஏதோ ஒரு இடம். நான் சரி பார்த்து சொல்கிறேன் உங்களுக்கு என்ன இடம் என்று.
பாடசாலை இருக்குது பாருங்க. இந்த பாடசாலை என்று பார்க்குற அளவுக்கு இந்த அவ்வளோ கண்ணாடியிலெல்லாம் தண்ணி எனக்கே தெரிகிறது. வந்து நாங்கள் இப்போ புதுக்காட்டு சந்திக்கு வந்துட்டோம். இந்த இடம் வந்து புதுக்காட்டு சந்தி. இப்போ வந்து நான் பாரது இன்னும் ஒரு சில ஒரு கிலோமீட்டர்னு சொல்ல முடியாது, ஒரு கொஞ்ச தூரத்துக்கு கிடக்குது புதுக்காட்டு சந்தி. அதில் இருந்து நான் இப்போ கிளிநொச்சி பக்கம் தான் போகிறேன். கிளிநொச்சி பக்கம் புதுக்காட்டு சந்தியிலிருந்து கிளிநொச்சி வரைக்கும் நிலப்பாடு எப்படி இருக்குது, இந்த மழையால் வந்து பாதிப்புகள் எதுவும் இருக்கா இல்லையான்ற சம்மந்தமாக தான் நாங்கள் பார்க்க போகிறோம். முடிந்த அளவு நான் பதிவு செய்வேன். என்றால் இரவு ஆகினா உங்களுக்கு அதை பார்க்குறது யோசனை இல்லாமல் இருக்கும். முடிந்த அளவு நான் பதிவு செய்வேன். பதிவு செய்து நான் உங்களுக்கு காணொலியாக தாரேன். இப்போ நாங்கள் புதுக்காட்டு சந்திக்கு வந்துட்டோம். புதுக்காட்டு சந்தி எனக்கு தெரியுது, போட் தெரியுது பாருங்கள், பச்சை கலரில் போட் தெரிஞ்சபடியாக அது புதுக்காட்டு சந்தி தான். வவுனியா வந்து 99 கிலோமீட்டர், யாழ்ப்பாணம் வந்து 44 கிலோமீட்டர். இப்போ நாங்கள் திரும்புறது வவுனியா பக்கம். வவுனியா பக்கம் தான் நான் இப்போ திரும்புகிறேன். இந்த பகுதிகளில் வந்து வாகனங்கள் ஓடி இல்லாமல் சைட் பண்ணிட்டு நிற்கிறோம் சிலர். ஏன்னா அப்படி ஒரு கருமேகமாக இருக்குது. கண்ணாடிக்கு வந்து தொடர்ந்து தூறல் அடிச்சு கொண்டே இருந்தால் ஓடுற கஷ்டமாக இருக்கும் அவங்களுக்கும். அதால் அவங்க வந்து வாகனத்தை சைட் பண்ணிட்டு சிலர் நிற்கிறோம், சிலர் வந்து ஓடிக்கொண்டிருக்கணும். பிரச்சனை இல்லை, நாங்கள் ஓடுவோம் கொண்டு ஓடினோம். உண்மையில் வானத்தை பார்த்தா பயமாக தான் இருக்குது. அந்த நிலப்பாடு இருக்கிறவே இருக்குது. சில நேரம் வானத்தில் வந்து இருக்கிற நிலப்பாட்டை பார்க்கவே எங்களுக்கு ஒரு பயம் வரும். இப்படி ஒரு கருமேகமாக இருக்கு, காற்று அடிக்குது, என்ன நடக்க போகுதுன்னு தெரியாத ஒரு யோசனை வந்து வரும். சில நேரம் எங்களுக்கு பயம் இருக்காது, நாங்கள் அதை பற்றி யோசிக்க மாட்டோம். இப்போ வந்து அவங்க சொன்னதின்படி 600 மில்லிமீட்டர் மழை பெய்யும், காற்று புயல் வரும், கடலோரங்களில் இருக்கிற மக்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கணும், மலையகத்தில் இருக்கிற மக்கள் வந்து மண் சரிவுகள் வந்து ஏற்படக்கூடும் என்று சொல்லி ஒரு அபாய நிலை ஏற்படுத்தினதால இப்போ எல்லாருமே வந்து அந்த ஒரு இதில் அது சொன்னால் உண்மையில் நல்ல, ஏன்னா பாதுகாப்புன்றது முக்கியம். எதுவுமே சொல்லாம விட்டால் வந்து பாதிப்புகள் கூடுதலாக பாதிப்புகள் வந்தால் பிறகு இதை சொல்லலையே அதை சொல்லலையே என்று யோசிக்கிற அளவுக்கு நிலப்பாடு மாறும்.
இப்போ முன்கூட்டியே அந்த பாதுகாப்பான இதுகளை வந்து அறிக்கைகளை விட்டால் மக்கள் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 90 வீதமான மக்கள் வந்து இப்போ ரேடியோக்களை வந்து பாவிக்கிறது, டிவிகளை பாவிக்கிறது குறைவு. கூடுதலாக ஃபோன் ஊடாகத்தான் சில தகவல்களை அறிஞ்சு கொள்ளினம். டிக்டாக் வலைத்தளம் ஊடாக, ஃபேஸ்புக் ஊடாக அல்லது யூடியூப் ஊடாக தான் இந்த தகவல்களை வந்து கூடுதலான மக்கள் அறிஞ்சு கொள்ளினம். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், டிவி இருக்கிற இடத்துல வயசானாக்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு நாடகம் தான் முக்கியம். என்ன நடக்க போகுது நாட்டில், என்ன அனர்த்தம் வர போகுது, அதெல்லாம் அவங்க யோசிக்கிற அளவுக்கு இல்லை, யோசிக்க போகிறதும் இல்லை. அவங்களுக்கு யோசனை பொழுதும் நேற்று முடிஞ்ச நாடகத்திலிருந்து இன்றைக்கு என்ன தொடங்க போகுது, என்னென்ன நடக்க போகுதுன்றதை மட்டும்தான் அவங்க மனசில் இருக்குமே தவிர வேறு எதுவுமே அவங்களுக்கு இருக்காது. இன்னும் குறிப்பிட்ட நேரத்தில் நாங்கள் ஆனையிறவுக்கு போயிடுவோம். ஆனையிறவு வந்து எங்களுக்கு கிட்ட கிட்ட வந்து அந்த அளவுக்கு நாங்கள் கிட்ட வந்துட்டோம். சரி, தொடர்ந்து பார்ப்போம். இரவு நேரங்கள் ஆகிட்டு மழையும் தூறிக்கொண்டிருக்குது. அதால் வந்து நான் ஒரு கையில் பிடிச்சி கொண்டு போகிறது கஷ்டம்தான். ஆனையிறவு பகுதியில் நான் உங்களுக்கு ஒரு காணொலியை பதிவு செய்கிறேன். வார பாதையில் இப்போ ஆனையிறவுக்கு பக்கத்தில் வந்து ஒரு ஆக்சிடென்ட். இந்த விபத்தில் வந்து ஒரு கிணறு வந்து இரண்டு பேரை அடிச்சிட்டு வந்து அவங்க போயிட்டுனா, நிற்காம போயிட்டுனா. இதில் சிறிய காயம் தானே அவங்களுக்கு. இது வந்து ஆனையிறவு பகுதியில், ஆனையிறவுக்கு அண்டின பகுதியில் இந்த சம்பவம் நடந்திருக்குது. சிறிய காயங்களுடன் தப்பிட்டினோம். இருந்தாலும் அந்த கிணற்றுக்காரர் வந்து நிற்காம போயிட்டினோம். அதில் இருந்து நான் இப்போ அந்த இடத்துல தான் நிற்கிறேன்னு பாருங்கள். இதில் வந்து அந்த அன்னைக்கும் அந்த அக்காவுக்கும் காயம். இதில் போலீஸாரும் இந்த ஆனையிறவில் இருக்கிற இராணுவத்தினரும் வந்து நிற்கிறேன். இப்போ காய்ச்சி கொண்டு நிற்கிறேன். சிறிய காயம்தான், பெரிய காயம் இல்லை. இருந்தாலும் அந்த அக்கா வந்து தலை சுற்றுதோ கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறேன். தான் அவையில் ஏற்றி கொண்டு போக போயினா போகிறவங்க பார்ப்போம். வெள்ளை கலர் ஒரு கேண்டரில் தான் அவங்க போயிருக்கிறாங்க. இந்த வாகனத்தில் தான் ஏற்றி கொண்டு போக போயினோம். அந்த அக்காவுக்கு வந்து கை முறிஞ்சிட்டேன்னு சொல்லினோம். ஆம்புலன்ஸ் வந்து இப்போ ஆம்புலன்ஸ் வந்துட்டு ஆம்புலன்ஸ் ஏற்ற போயினோம்.
உங்களுக்கு தெரியும், இந்த ஆம்புலன்ஸில் தான் கிளிநொச்சிக்கு கொண்டு போயினோம் இப்போ. ஆனையிறவு பகுதியில் தான் நாங்கள் இப்போ நிற்கிறோம். மழை வந்துட்டு இது இப்போ நாங்கள் நிற்கிறது விஸ்வமடியில். உங்களுக்கு தெரியும், மழையை பாருங்கள், இப்படி மழை பெய்து கொண்டிருக்கண்டு. இப்போ வந்து மழை தொடங்கி இருக்குது. எல்லா இடத்துலையுமே பரவலாக மழை பெய்து கொண்டிருக்குது. இந்த மழை வந்து என்னமே இல்லை பாட்டில் என்னன்றது தெரியாது. தொடர்ந்து மழை பெய்யுமா அல்லது சும்மா நார்மலாக இது பெய்து ஓட்டு விட போகுதான்றதெல்லாம் தெரியலை. ஆனால் இன்றைக்கு வந்து மழை தொடங்கி இருக்குது. பெரிய அளவிலாக இந்த மழை தொடங்கலை. ஆனால் நார்மலாக வந்து தூறிக்கொண்டு இருந்தது. இன்றைய காலமையிலேருந்து மழை தூறிக்கொண்டு தான் இருந்தது. இப்போ வந்து ஓரளவு இந்த மழை தொடங்கி இருக்குது. உங்களுக்கு தெரியும், இப்போ காலநிலை வந்து மாறி மாறி தான் எல்லாம் நடந்து கொண்டிருக்குது. அந்த அடிப்படையில் தான் இப்போ வந்து இந்த மழை வந்து வந்திருக்குது. இப்போ கொஞ்சம் கூட பெய்யுது மழை. சத்தம் கேட்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இப்போ கொஞ்சம் கூடுதலாக மழை பெய்து கொண்டிருக்குது. நாங்கள் வந்து ஒரு மரத்துக்கு கீழே ஒரு கட்டிடத்துக்கு கரையோடு நிற்கிறேன் நான். இப்போ வந்து கூடுதலாக மழை பெய்ய வெளிக்கிட்டது. இன்றைக்கு நாளைக்கு மழை வந்து கூடுமா குறையுமான்றது தெரியலை. இருந்தாலும் மழை இன்றைக்கு இப்போ நாங்கள் நிற்கிறது விஸ்வமடு பகுதி. விஸ்வமடு பகுதியில் இந்த மழை பெய்து கொண்டிருக்கு பாருங்கள். இப்போ விஸ்வமடு பகுதி வந்து பாருங்கள், மழை பெய்து கொண்டே இருக்குது. வாணி விலாஸ் முன்னுக்கு இருக்குது. அடுத்தது சேந்தன், இஞ்சால பக்கம் பெட்ரோல் செட். நாங்கள் நிற்கிறோம். இதில் மழை பெய்து கொண்டே இருக்குதா மழை. இப்போ 7ஆம் தேதி மட்டும் மழைன்னு சொல்லியிருக்கிறோம். இதில் வந்து சாமியார் வாரது, ஐயப்பன் சாமியார் வரினம் பாருங்க, மழையில் நனைஞ்சு வரினம். மழையில் நனைஞ்சு தான் போகிறாங்க பாருங்க. அப்படி மழை பெய்து ஒன்றுக்கு போய்க்கொண்டே இருக்கிறோம்.